என் தங்கப்பிள்ளையே, கிரிவல பௌர்ணமியினுடைய இந்த புதன்கிழமையில் என் குழந்தை உன்னுடைய முக்கியமான இந்த வேண்டுதல் பலித்து விட்டது. உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை நீ மதிக்காமல் சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தவும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெளிவுபடுத்தவும் உன் அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் அவ்வளவு சாதாரணமாக யாரும் இங்கு பெற்று விடுவதில்லை. பல போராட்டங்கள், பல திருப்பங்கள் என்று பல அடிகளையும் மிதிகளையும் பட்டுதான் ஒவ்வொருவரும் இங்கு வாழ்க்கையில் தனக்கான நன்மைகளை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகள் உனக்கு உடனடியாக வந்து சேரவில்லை என்பதும் அதற்காக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்பதனையும் உன் அம்மா நான் நிச்சயமாக அறிவேன். இன்று இந்த பௌர்ணமியினுடைய விடியலில் உனக்கு ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ பெறக்கூடிய பல நன்மைகள் உன் முன்னால் வந்து நிற்கிறது. சரியான தருணத்தில் உன்னை நோக்கி வருகின்ற இந்த நன்மைகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. வராகியினுடைய அன்பு பிள்ளையாக என்றுமே நீ வலம் வருகின்ற போது அம்மா ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். நான் எந்த நொடியிலும் உன்னை விட்டு விலகுவது கிடையாது. எந்த நேரத்திலும் உன்னை விட்டு நான் தள்ளிச் செல்ல போவதும் கிடையாது. எதிர்பாராத எத்தனையோ மாற்றங்களை உனக்கு கொடுத்து எத்தனையோ திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நான் நம்பிக்கையாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, பௌர்ணமி விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பல ஒளி பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய விடியல். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியிலும் ஏதாவது ஒரு நல்லதொரு பிரகாசம் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வந்து விட்டது என்றால் அது போதுமே. என் பிள்ளை, எப்படியும் இந்த வாழ்க்கையை நாம் ஜெயித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்து விடும் அல்லவா? எப்படியும் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற உறுதியை உனக்கு கொடுத்து விடும் அல்லவா? இந்த உறுதியை பெற்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்காக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ இழந்து நின்றாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். அதையெல்லாம் ஒரே நாளில் அம்மா உனக்கு பெற்று தருவதாக உறுதி கொடுத்திருந்தேன் அல்லவா? ஆனால் அதற்கான நேரம் வரும். அதுவரையிலும் நீ பொறுத்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மாவினுடைய வேண்டுகோளாக இருந்தது. என்னுடைய வேண்டுகோளை ஏற்று நான் சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்காக பொறுமையாக இருந்த என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிடவும் இல்லை. எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு நடக்காது என்கின்ற வார்த்தையையும் நான் ஒரு பொழுதும் சொல்லிவிடவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றதோ, யார் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று அது உறுதியாகி இருக்கின்றதோ, அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யாரும் இதற்கு எந்த விஷயங்களையும் செய்துவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் உணர்ந்து உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் போல இந்த வராகி உன் முன்னால் நிற்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு என்றும் என்றென்றும் அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் மேலும் மேலும் உன்னை வலிமையாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் என்னவாக இருந்தாலும், யார் எந்த விஷயத்தை செய்தாலும் என் பிள்ளையே, உன்னுடைய இலக்கு உன் வெற்றியை நோக்கியதாக இருக்கட்டும். வேண்டும் என்றே சோதனைகளை கொடுப்பதும், வேண்டும் என்றே உனக்கு வெற்றியை கிடைக்க விடாமல் செய்வதும் இங்கு பலரின் வேலையாக இருக்கிறதல்லவா? இந்த வேலைகளை எல்லாம் நிறுத்தி மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை பெற்று கொடுத்து எப்பொழுதும் போல உன்னோடு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உனக்கு கொடுத்திட நான் நினைக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ என்னை விட்டு விடாதே. நான் உனக்கு தருகின்ற விஷயங்களும் உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விட்டதாக எண்ணி நீ வருத்தப்படாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க வேண்டிய நன்மைகளை கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு மீட்டெடுப்பேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டால் நம்மால் எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்தையும் சாதித்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றாலும் கூட எதிர்பாராமல் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதிர்பாராமல் இப்பொழுது உன் வாழ்க்கையாக மாறி இருக்கின்ற ஒரு உண்மை இப்பொழுது உன் வசமாக போகின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வெற்றியை உறுதி செய்திட உனக்கான நன்மைகளை உன் கைகளில் பெற்று தந்திட இந்த வராகி எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களுக்கும் நல்ல திருப்பங்களுக்கும் என்றும் உன்னை நீ மனமகிழ்ச்சியோடு தயார்படுத்தி வைத்து கொண்டிருந்தாலே போதும். யாருக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழ வரவில்லை. யாரும் இங்கே உனக்காகவும் எதையும் செய்ய தயாராகவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை இது, அதை நீதான் வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இது, அதை நீ மட்டும்தான் வாழ்ந்தாக வேண்டும். யாரும் இங்கே உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த நன்மைகளையும் பெற்றுத்தரப்போவது கிடையாது. உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு உதவிகளையும் யாரும் தந்துவிடப் போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சர்வசாதாரணமாக எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நம்மால் உறுதியாக உடனடியாக கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் அப்படியே துவண்டுவிட முடியுமா என்ன? நிச்சயமாக முடியாது. அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டும். அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நடப்பதையெல்லாம் நம் வசமாக்கிட நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் இன்று இந்த பௌர்ணமியின் விடியலில் என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிரு. சரியான தருணம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தருணத்தில் உனக்கு கொடுப்பதை நான் நிச்சயமாக நல்லபடியாக கொடுப்பேன் என்பதனை உறுதியாக உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, சட்டென்று நீ எதற்கும் வருத்தப்படாமல், சட்டென்று எதற்கும் நீ வேதனைப்படாமல் இன்று இந்த பௌர்ணமியின் விடியல் உனக்கு சொந்தமானது என்பதை நினைத்து இன்று உன்னுடைய குலதெய்வத்தை மட்டும் நீ வணங்க மறந்து விடாதே. அவர்களின் அன்பும் ஆசிகளும் தான் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். அதுபோல இந்த நாளில் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து விட்டால் போதும். எதிர்பாராத பல முக்கியமான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த நேரத்திலும் நீ எதையுமே இழந்து விட்டோம் என்று எண்ணி விடாமல் உனக்கு கிடைத்த எல்லா வெற்றியையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தாலே போதும். உனக்கு எந்த இடத்தில் எல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறது, எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு யாருடைய நம்பிக்கை தேவைப்படுகின்றது, யாருடைய ஆறுதல் வார்த்தைகள் உனக்கு அடுத்தது என்னவென்று உணர்த்துகிறது, யாருடைய ஆறுதல் வார்த்தைகள் உன்னை அமைதிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து உனக்கான நன்மைகள் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய துடிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். எதிர்பாராத நேரங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக்கி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்காக நிற்பதையும் என்றும் என்றென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியான நேரத்தை நான் உனக்கு தருவதை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்தால் போதும். எந்த தருணத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுத்தாலும், எந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து எதிர்வரக்கூடிய நேரங்கள் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட்டு மனமுடைந்து விடாதே. உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே இரு. எந்த விடியலானாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமான விடியலாக மாற்றி கொடுத்திட உன் அம்மா நான் எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மகிழ்ச்சி என்பது எல்லோருடைய மனதிலும் இருக்கிறதல்லவா? மகிழ்ச்சியை நாம் வேறு எங்கும் தேடி அலையாமல் நமக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நாம் தட்டி எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். தன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் புன்னகையை உதிர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற எல்லோருமே உனக்கான நல்லதையும் நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் உனக்கு தெரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல வாழ்க்கை என்றும் உனக்கே உனக்கானதாக உன் முன்னால் வரக்கூடிய தருணத்தை நான் எந்த நேரத்திலும் உன் வெற்றியை உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று இந்த நொடி, இந்த வாழ்க்கை நான் உன் முன்னால் இருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் நொடி, எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நீ எதிர்பார்த்து என்னிடமிருந்து பெற்று கொள்ளலாம் என்று அம்மா பலமுறை உனக்கு வாக்கு கொடுத்திருந்த நாள் இந்த நாள். இன்று நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல உச்சகட்ட சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயத்தை கைவிட்டிருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை இன்று நீ நல்லபடியாக தொடங்கு. அம்மா அதில் உனக்கு முழுமையான நிறைவான வெற்றியை நிச்சயமாக பெற்று கொடுக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை நான் ஒருபோதும் மீற மாட்டேன். நான் என்னுடைய வார்த்தைகளிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ முன்னெடுத்து செல்கிறாயோ அதையெல்லாம் நான் உன் வசமாக்கி உறுதியாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷமாக இருக்க வேண்டிய இந்த வாழ்க்கையில் என்றும் நீ உறுதியான சந்தோஷத்தை என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் குழந்தைக்கு நான் என்ன கொடுத்திருக்கிறேன், ஏது கொடுத்திருக்கிறேன் என்பதனை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி எந்த நிலையிலும் நீ எதிர்பார்த்திடாத வெற்றியும் சரி, நீ கனவிலும் நினைத்திடாத உண்மைகளும் சரி உன் கண் முன்னால் தெரிய வரும். அப்பொழுது தாயின் அன்பும் அரவணைப்பும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறது என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் பிள்ளையை, நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். அன்று அம்மா நம்மை காணவில்லை என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையை, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையை உனக்கு கொடுத்தது நான் தானே. நீ என்ன செய்ய போகிறாய், ஏது செய்ய போகிறாய் என்று தெரியாமல் திக்கு தெரியாமல் நிற்கும் பொழுது நான் இருக்கிறேன் என்ற உறுதியை உனக்கு கொடுத்தது நான் தானே. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? எந்த விஷயத்தை நினைத்தும் நீ தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டு உன் மனதை கெடுத்து கொள்ளக்கூடாது. நடப்பது எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் என்றும் உன்னோடு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் என்றும் என்றென்றும் உனக்கு நான் சந்தோஷமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தும். இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமான ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருந்தால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன் மகிழ்ச்சி என்பது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி நல்ல நேரத்தை நோக்கி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை நான் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் இந்த விடியலில் வந்திருக்கிறேன். ஆனால் நிச்சயமாக நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் திறமையாக செய்ய தொடங்கிவிடு என்று உன் அம்மா சொல்கின்றேன். உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்தால் மட்டும் போதுமா? அதை நீ நிச்சயமாக மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் அல்லவா? மன மகிழ்ச்சியோடு அதற்கான அத்தனை அடுத்த அடிகளையும் நீ எடுத்து வைக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு செய்தால் என்றும் இந்த வராகி நீ வேண்டியதை எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எல்லாமும் உன் வாழ்க்கையில் உன் வசமாக்கிட, நீ கேட்டதையெல்லாம் மனநிறைவோடு உனக்கு கொடுத்திட என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். தேங்கி விடாதே. எந்த இடத்திலும் தேக்கத்தை கடைபிடிக்காதே. முன்னேறி கொண்டே இரு. வெற்றி என்றும் உனதாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.